ஹிட்லரை பற்றி கேட்கவில்லை, முசோலினியை பற்றி கேட்கவில்லை, அலெக்சாண்டரை பற்றி கேட்கவில்லை. உங்களுக்கு யார் தூதராக அனுப்பப்பட்டாரோ, நீங்கள் யாரை அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே சாட்சி கூறுகிறீர்களோ, அந்த முஹம்மது ரசூலை பற்றி கேட்கிறேன், பதில் சொல்லுங்கள் சமூகமே. இந்த முஹம்மது ரசூலுடைய சிரமம் உங்களுக்கு தெரியுமா? உணர்ந்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களை. இந்த வாழ்வுடைய நிகழ்வுகளை எல்லாம் ஏன் இந்த வாழ்வை பிறருக்கு சொல்லவில்லை? ஏன் இந்த வாழ்வு முறையை பிறருக்கு சொல்லவில்லை? ஏன் இந்த வாழ்வை பற்றி பிற மத சகோதரர்களுக்கு அறிமுகப்படுத்தவில்லை? ஏன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை உயர்த்துவதற்காக என்னுடைய வாழ்வில் ஓர் பகுதி இல்லை? அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி சொல்லுவார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையில் லா இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஒருபோதும் இல்லை என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்க மாட்டார்கள். நாளை மறுமையில் அவ்வளவு உச்சகட்ட கோபத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ், அத்துணை நபிமார்களும் தன் நிலைமை தன் நிலைமை என்று தவித்துக் கொண்டிருக்கும் அந்த நிலைமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மஹ்ஷரில் பேசக்கூடிய முதல் வார்த்தை யா முஹம்மத். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரை விமர்சிக்கக்கூடியவர்களே, முஹம்மது நபியை விமர்சிக்கக்கூடியவர்களை விடுங்கள். முஹம்மது நபியை உங்களுக்கு தெரியாத அவருடைய கண்ணியம், உங்களுக்கு தெரியாத அவருடைய மதிப்பு, உங்களுக்கு தெரியாத அவர்களுடைய வாழ்க்கை. நாங்கள் தான் குற்றவாளிகள், முஹம்மது ரசூல் கிடையாது. நாங்கள் தான் பாவிகள், முஹம்மது ரசூல் கிடையாது.
حي على الفلاح.